அன்புள்ள சகோதரர்களே, குடும்ப உறவு என்பதும் செல்வம் செல்வாக்கு என்பதும் இந்த உலகத்தில் இறைவன் எமக்கு வழங்கிய அற்புதமான அருள்களில் ஒன்று. இந்த அருள்களெல்லாம் இறைவன் எமக்கு தந்திருப்பது ஒரு சோதனையாக, இதனூடாக நாளை மறுமையில் நாளை மறுமையில் நாம் ஒரு சிறந்த அந்தஸ்தையும் சுவர்க்கத்தையும் அடைந்து கொள்வதற்கு ஒரு வழியாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இதனை எமக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். அதே நேரம் இது தவறாக பயன்படுத்தப்படுமாக இருந்தால் அதனூடாக நமக்கு நரகம் கிடைப்பதற்கான வழிகளும் அதில் உண்டு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. உண்மையிலே நாம் பார்க்கிறோம், இரத்த உறவுகள் பற்றி ஹதீஸிலே வருகிற நேரத்தில் அல்லாஹு தாலா இந்த ரஹிம் என்ற இரத்த உறவை உறவு முறையை படைத்த நேரத்தில் அந்த உறவு முறை எழுந்து நின்ற இறைவனிடத்தில் எனக்குரிய வாஜிப் என்ன, எனக்குரிய ஹக்கு என்ன என்று இறைவனிடத்திலே கேட்டது. அதற்கு அல்லாஹு தாலா, உனக்கு போதாதா, உன்னை யாரெல்லாம் சேர்ந்து நடக்கிறார்களோ அவர்களை நான் சேர்ந்து நடப்பதும், உன்னை யாரெல்லாம் துண்டித்து நடக்கிறார்களோ அவர்களை நான் துண்டித்து நடப்பதும் உனக்கு போதாதா என்று இறைவன் கேட்டதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி இறைவன் கேட்டதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, எனவே உறவு என்பது குடும்ப உறவு, உறவுடைய வாழ்க்கை, இரத்த உறவுகள், இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய இறைவனது அருள்களில் ஒன்று. அதே போன்று செல்வம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அம்ரி என்ற நபித்தோழரை அழைத்து அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதுவுடைய தண்ணீரை ஊற்றிக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களை ஒரு யுத்த களத்திற்கு அனுப்பி அதிலே நீங்கள் வெற்றி அடைந்து கனிமத்து சொத்துக்களோடு திரும்பி வருவதற்கு நான் விரும்புகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கொஞ்சம் பொருளாதாரம் உங்களுக்கு என்ன செய்யணும், கிடைப்பதற்காக யுத்தத்துக்கு அனுப்ப விரும்புகிறேன். யுத்தத்துக்கு அனுப்புற நோக்கமே இவருக்கு கொஞ்சம் பொருளாதாரம் என்ன செய்யணும், கிடைக்க வேண்டும் என்பதற்காக அனுப்ப விரும்புகிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த நேரத்தில் அம்ரு சொன்னார், அல்லாஹ்வின் தூதரே, நான் இதற்காக இஸ்லாத்தை ஏற்கவில்லை, இது எனக்கு தேவையில்லை என்கின்ற அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதில் சொல்கிறார். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிஅமல் மாலு ஸாலிஹ் லில் மர்இ ஸாலிஹ், சாலிஹான ஒரு நல்ல மனிதருக்கு ஹலாலான நல்ல சொத்துக்கள் என்றைக்கும் அருளாகத்தான் என்ன செய்யும் இருக்கும், நிஅமத்தாகத்தான் இருக்கும், சிறந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அப்ப இந்த செய்தி ஒரு மனிதனுக்கு பொருளாதாரம் ஈட்டுவதற்கென்றே ஒரு மனிதன் இலக்கு வைத்து செயல்படுவது, பொருளாதாரம் திரட்டுவது, அதில் அவன் சந்தோஷம் அடைவது என்பதெல்லாம் அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்களில் ஒன்று என்பதை நம்ம பார்க்கிறோம். மூன்றாவதாக நாம் பார்க்கிறோம் அந்தஸ்து. இந்த அந்தஸ்து என்கின்ற ஒரு பகுதியை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்த இஸ்லாம் அந்தஸ்து என்கின்ற ஒரு முறைமையை அங்கீகரித்த அடிப்படைகளை கொண்ட ஒரு மார்க்கம்தான். அந்தஸ்துக்கள் எதுவும் மனிதனுக்கு கிடையாது. அதே போல அதாவது ஸ்டேட்டஸ் என்கின்ற உணர்வே மனிதனுக்கு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கும் சொல்லவில்லை. உலகத்துடைய இயல்புகளில் அது ஒன்று. அதற்கு ஒரு நடைமுறை ரீதியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொன்னார்கள். நபி அவர்கள் உட்கார்ந்து இருக்கின்ற நேரத்தில் ஒரு மனிதர் போகிறார். அந்த மனிதரை பற்றி அந்த மக்களுக்கு மத்தியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிறார்கள். இன்னொரு மனிதர் போகிறார், அந்த மனிதரை பற்றியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரிக்கிறார்கள். விசாரிக்கிற நேரத்தில் நபித்தோழர்கள் சொன்ன ஒரு விஷயம்தான், ஹரியுன் இதா ஹுதிப ஐயுன்க. அடுத்த மனிதருக்கு சொன்னது ஹரியுன் இதா ஹுதிப அல்லா யுன்க. இவர் திருமணம் பேசினால் உடனேயே திருமணம் முடித்துக் கொடுப்பார்கள். அடுத்தவரை பற்றி சொல்கிற நேரத்தில் இவர் திருமணம் பேசினால் யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, திருமணம் செய்து கொடுக்க மாட்டார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அந்த மனிதர்களை பற்றி சொல்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த திருமணம் பேசினால் உடனே திருமணம் முடிச்சு கொடுப்பாங்களே, அவரை விட இவர் எவ்வளவோ மடங்கு சிறந்தவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த திருமணம் முடித்து கொடுக்க மாட்டார்கள் என்ற மனிதரை பற்றி அந்த மனிதர் அந்த மக்களுக்கு மத்தியிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த இடத்தில் நபி அவர்கள் அந்த நடைமுறையை தவறு கூடாது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. இந்த நிலைமை மக்களுக்கு மத்தியில் இருக்கிறது. இந்த ஸ்டேட்டஸை பார்த்து திருமணம் விஷயங்களை தீர்மானிப்பதில் நிறைய பேர் பிழை விடுகிறார்கள் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே உணர்த்தினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த மூன்றும் இறைவனது மிகப்பெரிய அருள்களில் ஒன்று. இந்த மூன்றும் இறைவனது மிகப்பெரிய அருள்களில் ஒன்று, நிஅமத்துக்களில் ஒன்று. இவைகளின் ஊடாக மிக இலகுவாக சொர்க்கம் அடைகின்ற வழிகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆனால் ஷைத்தான் மிகப்பெரிய திட்டக்காரன், அதுவும் முபீன், மிகப்பெரிய எதிரி, தெளிவான எதிரி என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இந்த ஷைத்தானுடைய மிகப்பெரிய விளையாட்டுகளில் ஒன்றுதான், திட்டங்களில் ஒன்றுதான், இதில் ஒவ்வொரு நிஅமத்தையும் அடுத்த நிஅமத்தை அழிப்பதற்கு ஒரு ஊடகமாக ஷைத்தான் பயன்படுத்துவது. உண்மையிலேயே இரத்த உறவுகளை சேர்ந்து நடப்பதற்கும் குடும்ப உறவுகளை உயர்த்தி வைப்பதற்கும் மிகப்பெரிய ஒரு வழியாக இருப்பது அந்தஸ்தும் பொருளாதாரமும்.
ஆனா ஷைத்தான் அந்த ரெண்டை எதுக்கு யூஸ் பண்றான்னு சொன்னால், அவைகளை அழித்து இல்லாமலாக்கி அதனூடாக ஒருவன் நரகம் புகுவதற்குரிய வழிகளை ஷைத்தான் இந்த ரெண்டின் மூலம் என்ன செய்கிறான், ஏற்படுத்துகிறான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், கண்கூடாக பார்க்கிறோம். உண்மையில் குடும்ப உறவை ஒருவர் சேர வேண்டும் என்று நினைக்கிற நேரத்தில் இந்த உலகத்தில் அவருக்கு இருப்பது இரண்டே இரண்டு வழிதான். ஒன்று, அவருடைய அதாவது வாயால், பேச்சால், இங்கிதமான நடைமுறையால், பண்பாடுகளால் அந்த குடும்பத்தோடு என்ன செய்தது, உறவாடுவது. இரண்டாவது, பொருளாதார ரீதியாக, சொத்து ரீதியாக, அவருக்கு கிடைத்த வளங்கள் ரீதியாக ஒரு குடும்பத்தை என்ன சேர்ந்து நடத்த. குடும்பத்தை மாத்திரமல்ல, ஊரவர்களை, சமூகத்தை சேர்ந்து நடக்கக்கூடிய இரண்டு ஊடகங்கள் அதுதான். ஒன்று நமது பண்பாடு, நாம் பழகக்கூடிய முறை. இரண்டாவது நமது பொருளாதாரம். இந்த இரண்டும் மிகச் சிறந்த வழிகள். ஒருவர் இந்த சமுதாயத்தை சேர்ந்து நடக்க வேண்டும் என்றால், உறவுகளை சேர்ந்து நடக்க வேண்டும் என்றால், சமூகத்தை சேர்ந்து நடக்க வேண்டும் என்றால் மிக சிறந்த வழிகள். ஆனால் ஷைத்தான் இந்த இரண்டு வழிகளையும் தான் மிக திறமையாக யூஸ் பண்றான். எதுக்கு? இல்லாமலாக்குவதற்கு. இல்லாமலாக்குவதற்கும் அந்த முதல் நிஅமத்தை அழிப்பதற்கும் பிரிப்பதற்கும் மிக இலகுவாக யூஸ் பண்ணுவதை நாம் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, எனவே நாம் மிக கவனமாக ஷைத்தானுடைய பாதைகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நிறைய பேர் ஷைத்தானுடைய சிந்தனை மூலம் நான் வழிகட்டு விடக்கூடாது என்ற அறிவிலே இருக்கிறார்கள். ஆனால் ஷைத்தானுடைய ஹுத்துவாத்துக்கள் இருக்கிறதே, அதனால் தடங்கள், படித்தரங்கள், ஷைத்தான் எப்படி அழைத்து செல்வான் என்கின்ற அந்த தரங்கள், இதை பற்றிய அறிவு நிறைய பேரிடத்திலே கிடையாது. இப்லீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய அறிவு கொடுக்கப்பட்டவன். ஒரு அறிஞர் சொல்வதை போல, லவ்கான லில் இல்மி மின் தூனி துகா ஷரஃபுன் லகான அஷ்ரஃப கல்கில்லாஹி இப்லீஸ். தக்வா இல்லாமல் உலகத்திலே ஒரு படைப்புக்கு அறிவிருப்பதன் காரணமாக ஒரு மரியாதை இருக்கும் என்றால் அல்லாஹ்வுடைய படைப்புகளிலே கண்ணியமான படைப்பாக இப்லீஸ் இருந்திருப்பான். ஏன் அந்த அளவுக்கு அறிவு அவனுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்லீஸ் என்ன செய்கிறான் என்று சொன்னால், ஷைத்தான் என்ன செய்கிறான் என்று சொன்னால், இந்த உறவு முறையை எதன் ஊடாக சேர்ந்து நடக்க முடியும் என்று இஸ்லாம் வழிகாட்டுகிறதோ அந்த இரண்டு முறையையும் தான் மனிதனுடைய சின்ன சின்ன அபிலாசைகளை, சின்ன சின்ன அளவுக்கு மீறிய எண்ணங்களை கொஞ்சம் வளர்த்து விட்டு அத்தனையும் துண்டாட செய்யக்கூடிய ஒரு நிலையை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.